போலீஸோ சரி உங்காட்டோ சரி அவங்கள பிடிச்சி ஒவ்வொரு ஒரு நாளும் ஒவ்வொரு ஆளும் இந்த பயன் கட்டாத நாளே இல்லை. இருபத்தையாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா கட்டுன மாடு இந்த ரோட்டால் வரக்குள்ளே பிடிச்சாலும் ஒரு வழக்கு சின்ன வழக்கு கொண்டு எழுதுங்கண்டா அது அங்கே போனால் தான் தெரியும் எவ்வளோ
என்னத்தை கட்டுறீங்க?
சந்தை சந்தை நேரில் பிடிக்கிற எழுதுதான் சொல்கிறேன்.
கட்டுறாங்கண்டு. சந்தைய நேரம் பிடிக்கிறாங்க
ஆறு பிடிக்குது.
போலீஸி மங்களாம.
அதான் போலீஸ். எந்த போலீஸ்?
மங்களமா போலீஸ்.
ஆ,
அப்போ அந்த வகையில் வர அதெல்லாம் வராமல் எங்களுக்கு அதை சரியாக செஞ்சு தரதுக்கு எங்களை ஐயாட்ட
இங்கே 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 என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எங்களுக்கு நாங்கள் இந்த மேய்ச்சத்தரை இல்லையா, நாங்கள் எங்களோட மாடு எங்களோட மேய்ச்சத்தரன்றது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இது மேய்ச்சத்தரண்டு. இப்போ அவர்கள் அத்துமீறி வந்து வேலி அடைச்சி பயிரை செஞ்சுட்டு வேலியும் ஒழுங்கான வேலியை கட்டலை, சும்மா ஒரு கம்பி ரெண்டு மூணு கம்பி இழுத்து வச்சு திரிக்காங்க. அவை மாடு போனோடனே இந்த பண்ணையாளரை பிடிச்சி அடிக்கிறாங்க. அடிச்சோடனே அவை அடி வாங்கிட்டு துவக்கையும் கொண்டு போய் கிட்ட வைக்கிற மாதிரியும் சொல்லப்படுது, பொல்லையும் எடுத்து கொண்டு அடிக்கிற மாதிரியும் தெரியுது. கத்தியோட வந்து என்ன இறான்னு தெரியாது. அப்படியான நிலப்பாட்டில் இந்த பண்ணையாளருடைய கஷ்டம் விளங்குது. ஏன்னா நாங்களும் எல்லார்ட்டையும் சொல்லி சொல்லி ஆகவே நாங்கள் உரியாக்களில் கூட்டு கொண்டு உங்கள்கிட்ட கதைச்சி நல்ல முடிவு ஒன்று கிடைக்கின்றது.
இங்கே எவ்வளோ காலமாக பிரச்சனை நடக்குது?
இது இப்போ இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல்ல இருந்து நடந்து நடந்து வருது சார். அங்கே முன்னுக்கு இருந்தது இப்போ உள்ளுக்கு வந்து கொண்டே இருக்கு, உள்ளுக்கு போய்கொண்டே இருக்கு.
கிட்டத்தட்ட எத்தனை ஏக்கர் பிடிச்சி வச்சுருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஏக்கர் அளக்குறண்டா சார், கிட்டத்தட்ட எண்ணூறு எழுநூறு ஏக்கர் வரும் சார் பிடிச்சிருக்காங்க. எங்களுக்கு அப்படின்னா பண்ண அந்த கரண்ட் வேலி அவங்களோட புரசோட நிற்குமெண்டா எங்களுக்கு பண்ணையாளர் போய் அதில் நின்று அந்த கம்பி வேலி உரத்தில் மேய்ச்சிட்டு மாட்டை கொண்டு அடைச்சி அவர் வேலை அவங்களோட உரிய பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதுக்கடையில் சின்ன சின்ன வேலிகளும் ஒரு ஆள் கிட்டத்தட்ட பதினஞ்சு ஏக்கர் இருபது ஏக்கரை பிடிச்சி வச்சிருக்காண்டா ஒழுங்கான வேலி இல்லை. அதுக்குள்ளே மாடு போனால் இவங்களுக்கு அடிக்காங்க, காசு கட்டணும், அப்படியான விளக்கம் இருக்குது.
வரத்தினம் என்னென்னு சொன்னால் இங்கே மாடு கட்ட வரதால பெரிய பிரச்சனை. என்னென்னு சொன்னால் நாங்கள் மாட்டை கொண்டு வந்து இறங்கணுன்னே இங்கே எங்களோட பாடியில் கத்தி விட வச்சுக்கிறாது. இந்த மாதிரி பிரச்சனை. அப்புறம் என்னென்னு சொன்னால் எங்களுக்கு டெய்லியாக போலீஸ் வந்து அது ஒரு கரைச்சல். அப்புறம் இந்த சின்ன சின்ன சேனையில் இந்த பெரிய சேனையில் அடைச்சி போட்டு நாங்கள் மாடு கிட்ட பக்கத்தில் மாடு சின்னவங்க மாடு சின்னாம கூட பக்கத்தில் போனோடனே எங்களுக்கு அடி. இப்படி என்ன பிரச்சனை தான்.
வேறு ஆகல்ற மாடு
வராக்கிற மாடு வந்து சாப்பிட்டாலும் எங்களுக்கு தான் அடி. அப்போ இந்த மாதிரி பிரச்சனை. நாங்கள் என்னென்னு சொன்னால் பயந்து பயந்து அம்பாறை இங்கே வந்து இப்படி தான் ஓடி ஓடி வந்து பார்த்துட்டு இப்படி அடைச்சி போட்டு வர்றோம்.
இது உங்களோட எவ்வளோ காலமாக மேய்க்க மாடு மேய்க்க இங்கே?
நாங்கள் இங்கே பத்து வருஷத்துக்கு மேலே பத்து வருஷத்துக்கு மேலே இதே பிரச்சனை தான். போலீஸ் பிரச்சனை. ஓ இங்கே மாடு கட்டுறோம்.
பரம்பரையா பரம்பரையா மாடு மேய்க்கிறது
ஓ ஓ பரம்பரை நாங்கள் மாடு.
அப்ப அந்த நேரத்துல இவங்க இருந்தவங்களா?
இவங்க அந்த நேரம் இல்லை.
இல்லை.
இவங்க பேர் மூணு நாலு வருஷத்துக்கு வந்து தான் இந்த சேனக்காராக்கள் வந்து தான் இந்த மாதிரி பிரச்சனை. அப்போ இப்படி இவங்க அடிக்கிற எவ்வளோனா அடிதான்.
இவங்க சிலாக்கள் உங்களை மறிச்சு சாராயம் எல்லாம் கேட்கிறேன் எல்லாம் சொல்றாங்க
ஓ சாராயம் கொடுக்கணும் இவங்களுக்கு.
அதிகாரிகளுக்கா?
ஓ போலீஸுக்கு போலீஸுக்கு சாராயம் கொடுக்கணும், சும்மா காசு கொடுக்கணும். நாங்கள் வழக்கு போகிறல எங்களை வந்து பிடிச்ச உடனே நாங்கள் எங்களுக்கு இப்படி வேலையை அப்படி இருக்கணும் எல்லாம் காசு ஒரு ஐயாயிரம் ரூபா தாங்க, காசு ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்தா கொண்டு போயிடுவாங்க அவங்க.
என்னத்துக்கு வழக்கப்பட்டவங்க?
வழக்கு இப்படி தான் சும்மா நிற்கலாம். நாங்கள் வேறு ஒன்றுக்குமே இல்லை.
கரண்ட் வேலி அத்துமீறி இங்கே உள்வாட்டம்.
கரெக்ட். ஆ ஓ அதையாங்க நீங்கள் அத்துமீறி போகிறான்னு சொல்லி
போலீஸ்.
கரண்ட் வேலி உள்ளுக்க
போலீஸ் போலீஸ் ஓ, கரண்ட் வரைக்கும் உள்ளுக்கு போனால் பிரச்சனை இல்லை. இந்த காட்டுக்கு இங்கிட்டு வந்தால் வந்தால் அரை காணிக்க இங்கே
அப்போ நீங்கள் கேட்கல மற்றவங்களுக்கு கேஸ் போட்டோம்?
நாங்கள் ஆற்றை கேட்குறோம்.
அது அவியலுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு தான் பிரச்சனை.
நாங்கள் எங்களுக்கு தான் பிரச்சனை, மாட்டுக்காரர்களுக்கு மட்டும் தான் பிரச்சனை.
மாட்டுக்காராக்களுக்கு தான் பிரச்சனை.
அப்போ அவங்க அவங்க என்னடா செய்யலாம், பிரச்சனை இல்லை.
மாட்டுக்காராக்களை கண்டா போலீஸ் பிடிக்கிற வழக்கு.
ஓ, வழக்கு.
நீங்கள்
வெள்ளாமை செஞ்சிருக்கு அன்னாரிக்கு இடத்துல ரெண்டு கம்பி தான் அடிச்சிருக்கு, ஒழுங்கான கம்பி இல்லை.
அது அது
மாட்டுக்கு நினைச்சிருக்கேன், மாடு ஓடிக்கொண்டு வர்ற இடத்துல சுருக்க வச்சு மாட்டை பிடிச்சிருக்கானு.
அத்துமீறி தானே இது வெள்ளம் செஞ்சிருக்கு.
அத்து மாதிரி தான் இப்போ எங்களோட மேய்ச்ச தலையில அன்னாரிக்கு இடத்துல அத்து மாதிரி தான் வெள்ளாமை செஞ்சிருக்கு, அரை ஜானி.
அரசாணி
அப்போ அதுக்குள்ள என்னண்டு நம்ம
இப்போ அதில் கொஞ்சம் உழவு அடிக்கலாம்.
இன்னும் பாருங்க, மெஷினை கொண்டு வந்தா என்ன உழவு அடிச்சிருக்கிறானுங்க. இன்னும் என்ன மீண்டும் மீண்டும் அங்கே முன்னுக்கு தான் மாறானுங்க இவனை உழவு அடிச்சு அடிச்சு.
එක දැන් නීති අනුකූලව බලමු. මොකද මේක දැන් මම ඉස්සල්ලා මම හිතුවේ මේ අසරණ මිනිස්සුන්ගේ වැටක් ගහ.